பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும்
ஆயிரத்தி ஐநூற்றி இருபதாவது.
காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ஐந்தாவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை பெண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையிலே சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு தனிநபருக்காக, குடும்பங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவங்க குடும்பத்துல காணப்படுகிற எல்லா கடன் பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்யும்படியாய், அவங்களுடைய கையின் பிரயாசத்தில் ஆண்டவருடைய அற்புதம் நடக்கும்படியாய் ஜெபிப்போம். கடனே இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு நேராய் செல்லும்படியாக ஜெபிப்போம். ஏனென்று சொன்னால், நம்முடைய பகுதிகளில தெரிந்தவங்க அநேகர் இந்த கடன் பிரச்சனையில மாட்டி இருக்கிறாங்க. எப்படி மீளணும்னு சொல்லி அவங்களுக்கு தெரியல. எவ்வளவு உழைச்சாலும் அது பொத்தலான பையில போட்டது போலவே இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட குடும்பங்களுக்காக பாரத்தோடு காலை மன்னா நேயர்களாகிய நாம் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஏதாவது கடன் பிரச்சனை இருக்கும் என்று சொன்னால், நீங்களும் தேவ சமூகத்தில் ஜெபியுங்கள். உங்களுக்கும் தேவன் ஒரு அற்புதத்தின் மூலமாய் அந்த கடனை அடைக்க கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார். இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினேழுல இருந்து இருபத்தி நான்கு வசனங்களை நீங்க உங்க வேதத்தை திறந்து வாசித்து பார்த்தால், பழைய மனிதனுடைய சுபாவம் என்ன, புதிய மனுஷனுடைய சுபாவம் என்ன என்று சொல்லி இதில் வாசிக்கிறோம். அதாவது பழைய மனுஷனும் புதிய ஆவியுடைய மனுஷன் பற்றி இதில் வாசிக்கிறோம். எனவே நீங்களும் நானும் தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார், வேறு பிரித்திருக்கிறார், எப்படி வாழணும் என்பதை இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். நீங்கள் உங்க வேதாகமத்தை திறந்து எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினேழுல இருந்து இருபத்தி நாலு வரை வாசிங்க. நான் அந்த பதினேழாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, வீணான சிந்தையில் நடவாதிருங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களையும் என்னையும் ரட்சித்திருக்கிறார். எனவே நம்முடைய சிந்தை எப்பொழுதுமே தேவனை பிரியப்படுத்தியே ஆவிக்குரிய சிந்தையாகவே இருக்கணும்.
அதை விட்டுட்டு மனுஷிக ரீதியாக பூமிக்குரியவர்களை மட்டும் சிந்திப்போம் என்று சொன்னால் அது ஒரு பழைய மனுஷனுடைய சுபாவமாய் காணப்படுகிறது, புறஜாதிகளுடைய சிந்தனையாய் காணப்படுகிறது, வீணான சிந்தையாய் காணப்படுகிறது. ஆகவேதான் சொல்கிறார், வீணான சிந்தையில் நடவாதிருங்கள். இந்த எபேசியர் திருச்சபை சார்ந்த விசுவாசிகள் அவர்கள் புறஜாதிகளைப் போலவே நடந்தார்கள், ரட்சிக்கப்பட்டவர்களைப் போல நடக்கல. ஆகவேதான் அவர்களுக்கு புத்தி சொல்லி எச்சரிக்கிறார். இன்னைக்கு கூட சிலரை பாருங்களேன், ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மணி நேரம் தான் ஆவிக்குரியவங்களை போல இருப்பாங்க. ஆனா வெளியே போயிட்டாங்கன்னா திங்கக்கிழமையிலிருந்து அடுத்த சனிக்கிழமை வரையும் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில உலக மக்களை போலவே பேசுவாங்க, அவிசுவாசமா பேசுவாங்க, கெட்ட வார்த்தை பேசுவாங்க. அது மாத்திரம் இந்த உலகத்தை பத்தியே கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள பார்த்தா விசுவாசி கணக்கா தெரியாது. ஆனா புறஜாதி மக்கள் அவங்க மேல வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கை, இவன் சர்ச்சுக்கு போறான் அப்படின்னு சொல்லி அந்த பக்தி இவங்களுக்கு காணப்பட படாது. எனவே நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில எப்பவுமே அந்த வீணான சிந்தையை குறித்து நம்ம சிந்திச்சுட்டு இருக்கக்கூடாது. நம்ம உள்ளத்துல கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் கொடுத்திருக்கிறார். நாம் புத்தி அந்தகாரப்பட்டவர்களைப் போல இருக்கக்கூடாது. உங்களுக்கு எனக்காக கிறிஸ்து இருக்கிறார், அவர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனவே நம்முடைய சிந்தை எப்படி இருக்குன்னா, இந்த புதிய மனிதனை தரித்து கொண்டது போல, இயேசு நமக்குள் இருக்கிறது போல, அது மாத்திர பரிசுத்தாவியின் வழி நடத்தும்படி நீங்கள் நானும் இருப்போம் என்று சொன்னால் அதுதான் தேவன் விரும்புகிறார். எபேசியர் சபைக்கு பவுல் அப்போஸ்தலர் புத்தி சொல்லி எச்சரிக்கிறார், உங்க உள்ளத்துல புதிதான ஆவியை பெற்றிருக்கீங்கன்னு சொல்லி. எனவே நம்முடைய வாழ்க்கையில கூட இன்றைக்கு அர்ப்பணிக்கணும். நம்ம எப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம், எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், தினசரி பரிசுத்த ஆவியானவர் சந்தோஷப்படுறாங்கனாக்கா யோசிக்கிறோமா, செயல்படுறோமா, இல்லைன்னா மாம்சீகமாகவே சிந்திச்சு நம்முடைய ஜீவனை அழிச்சுக்கிட்டு இருக்கிறோமா? யோசித்து பாருங்க. நம்முடைய குடும்பத்தை ஆதாயப்படுத்துவோம், நம்முடைய வாழ்வை ஆதாயப்படுத்துவோம், ஆண்டவருக்கு பிரியமாய் மாறுவோம். தேவன் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். எங்களுடைய சிந்தனையானது ஆண்டவர் புறஜாதிகள் சிந்தனையை போல, மாம்சத்துக்குரிய சிந்தைகளைப் போல இராமல் ஆவிக்குரிய சிந்தனையாய் உம்மை பிரியப்படுத்தி வாழ, புதிய மனுஷனை தரித்து கொண்டவர்களைப் போல நாங்கள் வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. விசேஷமாய் பிறந்த நாள் திருமண நாளை நினைவு நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில எல்லா துக்கங்களும் சந்தோஷமாய் மாறுவதாக என்று ஜெபிக்கிறேன். பிரயாணங்களை ஆசீர்வதிங்க. இந்த நாள்ல எங்க பிரயாணப்படுறாங்களோ அங்கே உங்களுடைய சமூகம் செல்லட்டும் என்று ஜெபிக்கிறேன். பல தேவைகளோடு கண்ணீரோடு இருப்பார்கள். அந்த கண்ணீர் துடைக்கப்படட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். இன்னும் பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்துவீராக ஜெபிக்கிறேன். தெய்வீக கரம் ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூல ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.